அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Thoothukudi Nazareth diocese எங்க அப்பாவுடைய அப்பா ஊர், அதாவது pandarapuram. எங்க அப்பா தான் முதல் கிறிஸ்தவங்களாகி முதல் குருவானவர். நம்முடைய CSI திருச்சபையில முதல் குருவானவராக அவர்கள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்தார்கள். அதுல பரிசுத்த அந்திரேயாவின் ஆலயம் செக்கடி விளை, அதாவது சத்தியநகருடைய சேகரம் பாஸ்டேட்ல அடங்கிய ஒரு பண்டாரபுரத்தின் ஒரு பகுதி தான். அங்குள்ள திருச்சபை மக்கள் என் மீது நான் நடவடிக்கை எடுக்க முடியும், நம்மகிட்ட சொன்னா எல்லா காரியம் நடக்கும் என்று சொல்லி, அதுவும் நம்ம சொந்த ஒரு அந்த இரத்த உணர்வோடு என்னோடு கூட தொடர்பு ஒரு பெரிய ஒரு வருத்தப்படக்கூடிய, சஞ்சலப்படக்கூடிய, வெட்கப்படக்கூடிய ஒரு காரியம் இப்பொழுது நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த ஆலயம் 200 ஆண்டுக்கு முன்பதாக கட்டப்பட்டது. 200வது ஆலய பிரதிஷ்டை நடந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் ரெவரண்ட் யாருன்னா தனசீலன். இவர் வந்து DSF அணியோட இணைந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். SDK Rajan அணியில் உள்ள டிசிக்கள் அங்கே இருக்கிறாங்க போல. இவர்களுக்குள்ள போட்டி பொறாமைகள் உண்டாயிற்று. அதாவது இப்ப நான் ரெவரண்ட் தனசிங் அவர்களுக்கு நான் பிளேம் பண்ண விரும்பவில்லை. அவர்கள் ஒரு அணிக்குள் இருக்கிறபடினால் இந்த கொத்தடிமையாக இந்த DSF SDK ராஜனும் இதுவரைக்கும் நடத்தி இருக்கிறார்கள். இந்த கொத்தடிமையாய் நடத்தினால இவர்கள் திருச்சபை மக்களோடு கர்த்தரோடு ஐக்கியமாய் இராவிடாமல் இந்த அதிகாரத்துவம் உள்ள கிப்சனுக்கும் பிரேமுக்கும் பயந்து இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறாங்க பாருங்க. 75 லட்சம் ரூபாய் செலவழிச்சு கட்டியிருக்காங்க. அதுல ஒரு நபர் மாத்திரம் 20 லட்சம் ரூபாய் அந்த ஆலயத்தை கட்டி ரொம்ப அழகா இருக்கு, பியூட்டிஃபுல் சர்ச். அதெல்லாம் உங்களுக்கு சைட்ல காட்டுறேன் பாருங்க. இந்த ஆலயத்தை கஷ்டப்பட்டு கட்டி 27ஆம் தேதி பிரதிஷ்டை பண்ணணும். டிசம்பர் மாதம், கடந்த 3-4 மாதத்துக்கு முன்பதாக டிசம்பர் 27ஆம் தேதி பிரதிஷ்டை பண்ண சொல்லி திருச்சபை மக்கள், மூப்பர்கள் எல்லாரும், டிசி மெம்பர்ஸ் எல்லாரும் முயற்சி எடுத்தா இவ யாரு கிப்சன் தரப்புல இருந்து யாரு தனசீலன் ஐயர் வல போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்க, பக்கத்தில் உள்ள ஐயர் யாரையாவது கூப்பிட்டு செய்வோம் என்று முயற்சி எடுத்தாங்க. அவர்களையும் போகக்கூடாது என்று மிரட்டி இருக்கிறார்கள். பாருங்க எவ்வளவு ஒரு வல்லரசு இந்த பிரேமும் கிப்சனும் எப்படி நடத்தி இருக்கிறார்கள் பாருங்க. அவங்க எஸ்டிகராஜனும் ஜப்பாமும் அதே கதை தான். அவங்களும் பெரிய யோக்கியம்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் அராஜக பேரொழி. இதற்கு பயந்து தன்னை எங்கேயா டிரான்ஸ்பர் செய்து விடுவார்களோ, தன்னை டிஸ்மிஸ் செய்து விடுவார்கள் என்று பயந்து இந்த போதகர் விலகிவிட்டார். கடைசியில் என்னாச்சு, இந்த ஆலய பிரதிஷ்டையை திருச்சபை மக்களே நடத்தி விட்டார்கள். பாருங்க, 1823வது வருடம் சபை உருவாயிருக்கு. இதுல முதல் ஆலய பிரதிஷ்டை 18ஆம் தேதி 2வது மாதம் 1825 பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. 1826 33 பேர் ஞானஸ்தானம் பெற்றிருக்காங்க. பாருங்க, அந்த காலம் எவ்வளவு ஊழியம் செஞ்சிருக்காங்க பாருங்க.
அதாவது திருச்சபை புதுசாக ஆரம்பித்து மொத்த ஊரும் இந்துக்களாக தான் இருந்திருப்பாங்க. அப்போ அதுல முதல்ல 33 பேர் ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க. அதுல ஒரு 5 பேர் பெயரை சொல்றேன். ஐயம் பெருமாள், சிவசுப்பிரமணியன், சிவஞானம், நல்ல பெருமாள் என்ற நற்குணத்தான். அது போக 10 குடும்பம். இதுல உபதேசியார முதல் உபதேசியர் யாரு? நற்குணத்தான். அதாவது நல்ல பெருமாள் என்ற நற்குணத்தான் உபதேசியார் இருந்திருக்கார். இதுதான் வரலாறு. இதாவது புதிய ஆட்களுக்கு தெரியட்டு என்பதற்காக இதை சொல்கிறேன். இப்படி கஷ்டப்பட்டு உருவாக்கின, கண்ணீரோடு உருவாக்கின திருச்சபை. இதற்கு பிறகு வர்ற ஜெனரேஷன் தான் அடுத்த அவர்கள் மூலம் ரட்சிக்கப்பட்டவர்கள் எங்க தாத்தா. தாத்தா பேரு பொன்னையாராஜ், ரெவரண்ட் பொன்னையாராஜ், CSI. இது போலையார்புரத்துல எல்லாம் அவங்க போதகராக இருந்தாங்க. ஆனந்தபுரம், போலையார்புரம், கடைசியா பரப்பாடி சேகரத்தில் அவங்க சர்வீஸில் இருக்கும்போது 62 வயதுல ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க. எங்க பாட்டியுடைய கல்லறையும் தாத்தாவுடைய கல்லறையும் பரப்பாடி கல்லறை தோட்டத்தில் விதைக்கப்பட்டிருக்குது. அவர்கள் சரீரம் விதைக்கப்பட்டு அதுதான் என்னை எழுப்புகிறது. இன்றைக்கு எதற்காக தூத்துக்குடி திருநெல்வேலி டயசிஸ் எழுப்புகிறோம்? அவருடைய ஆண்டுடைய சமூகத்திலிருந்து வேண்டிக் கொள்கிறார்கள். அவருடைய கொள்ளு பேரனாய் வந்து நான் இவ்வளவு பெரிய சுத்திகரிப்பை செய்ய வேண்டும் என்று. அதனால்தான் இரத்த பாசத்தோடு pandarapuram த்தில் உள்ளவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொண்டு இதை நீங்கள் தெரியப்படுத்துங்கள். இதை யாருக்கு தெரியப்படுத்துறோம்? ஜோதிமணி ஐயாவுக்கு தெரியப்படுத்துறோம், மெயினா செல்லையா பிஷப்புக்கு. இப்ப என்ன நடக்குதுன்னா, பிரதிஷ்டையை சபை மூப்பர் நடத்திட்டாங்க. அந்த வீடியோ நீங்க பாருங்க. அப்ப ஆல்டருக்குள்ள யாருமே போகல. சபையில் உள்ள மூப்பர்களே ஊழியத்தை ஒரு பெரியவர் திறந்து அவர் வெளியே இருந்து ஜெபத்தை நடத்துறாங்க. எங்க ஆல்டர் பக்கமே போகாம. அப்புறம் ஜனங்கள்லாம் போய் ஆல்டர்ல போய் ஜெபம் பண்ணிட்டு போறாங்க. இப்படி ஒரு கேவலம் இல்லையா நம்ம டைஸ்? இப்படியா ஒரு கேவலம்? அதனால குருவானவர்களுக்கு நான் சொல்றேன், இந்த கொத்தடிமை வாழ்க்கை விட்டு வெளியே வருவதற்கு தான் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த கொத்தடிமை வாழ்க்கை வேண்டாம். 150,000 DSFக்கு ஃபேவரா இருந்திருக்கலாம்,
எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் வரம் தந்தான் துதிப்போம். இருந்த.
1823வது வருடம் சபை உருவாயிருக்கு. இதுல முதல் ஆலய பிரதிஷ்டை 18ஆம் தேதி 2வது மாதம் 1825 பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. 1826 33 பேர் ஞானஸ்தானம் பெற்றிருக்காங்க. பாருங்க, அந்த காலம் எவ்வளவு ஊழியம் செஞ்சிருக்காங்க பாருங்க. அதாவது திருச்சபை புதுசா ஆரம்பித்து மொத்த ஊரும் இந்துக்களாக தான் இருந்திருப்பாங்க. அப்போ அதுல முதல்ல 33 பேர் ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க. அதுல ஒரு 5 பேர் பெயரை சொல்றேன். ஐயம் பெருமாள், சிவசுப்பிரமணியன், சிவஞானம், நல்ல பெருமாள் என்ற நற்குணத்தான். அது போக 10 குடும்பம். இதுல உபதேசியார முதல் உபதேசியர் யாரு? நற்குணத்தான். அதாவது நல்ல பெருமாள் என்ற நற்குணத்தான் உபதேசியார் இருந்திருக்கார். இதுதான் வரலாறு. இதாவது புதிய ஆட்களுக்கு தெரியட்டும் என்பதற்காக இதை சொல்கிறேன். இப்படி கஷ்டப்பட்டு உருவாக்கின, கண்ணீரோடு உருவாக்கின திருச்சபை. இதற்கு பிறகு வர்ற ஜெனரேஷன் தான் அடுத்த அவர்கள் மூலம் ரட்சிக்கப்பட்டவர்கள் எங்க தாத்தா தாத்தா பேரு பொன்னையாராஜ், ரெவரண்ட் பொன்னையாராஜ், CSI. இது போலையார்புரத்துல எல்லாம் அவங்க போதகராக இருந்தாங்க. ஆனந்தபுரம், போலையார்புரம், கடைசியா பரப்பாடி சேகரத்தில் அவங்க சர்வீஸில் இருக்கும்போது 62 வயதுல ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க. எங்க பாட்டியுடைய கல்லறையும் தாத்தாவுடைய கல்லறையும் பரப்பாடி கல்லறை தோட்டத்தில் விதைக்கப்பட்டிருக்குது. அவர்கள் சரீரம் விதைக்கப்பட்டு அதுதான் என்னை எழுப்புகிறது. இன்றைக்கு எதற்காக தூத்துக்குடி திருநெல்வேலி டயசிஸ்லாம் எழுப்புகிறோம்? அவருடைய ஆண்டுடைய சமூகத்திலிருந்து வேண்டிக் கொள்கிறார்கள். அவருடைய கொள்ளு பேரனாய் வந்து நான் இவ்வளவு பெரிய சுத்திகரிப்பை செய்ய வேண்டும் என்று. அதனால்தான் இரத்த பாசத்தோடு pandarapuram த்தில் உள்ளவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொண்டு இதை நீங்கள் தெரியப்படுத்துங்கள். இதை யாருக்கு தெரியப்படுத்துறோம்? ஜோதிமணி ஐயாவுக்கு தெரியப்படுத்துறோம், மெயினா செல்லையா பிஷப்புக்கு. இப்ப என்ன நடக்குதுன்னா, பிரதிஷ்டையை சபை மூப்பர் நடத்திட்டாங்க. அந்த வீடியோ நீங்க பாருங்க. அப்ப ஆல்டருக்குள்ள யாருமே போகல. சபையில் உள்ள மூப்பர்களே ஊழியத்தை ஒரு பெரியவர் திறந்து அவர் வெளியே இருந்து ஜெபத்தை நடத்துறாங்க. எங்க ஆல்டர் பக்கமே போகாம. அப்புறம் ஜனங்கள்லாம் போய் ஆல்டர்ல போய் ஜெபம் பண்ணிட்டு போறாங்க. இப்படி ஒரு கேவலம் இல்லையா நம்ம டைஸ்? இப்படியா ஒரு கேவலம்? அதனால குருவானவர்களுக்கு நான் சொல்றேன், இந்த கொத்தடிமை வாழ்க்கை விட்டு வெளியே வருவதற்கு தான் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த கொத்தடிமை வாழ்க்கை வேண்டாம். 150,000 DSFக்கு ஃபேவரா இருந்திருக்கலாம், SDKக்கு ஃபேவரா இருந்திருக்கலாம். இன்றைக்கு இயேசுவுக்கு ஃபேவராய், பரிசுத்த ஆவியானவருக்கு ஃபேவராய் நாம் எல்லாரும் ஒன்றிணைந்து ஆன்மீக அணியோடு இணைவோம். இணைந்து செஞ்சு பார்ப்போம். ஊழியத்தை அப்படியே பெருசா வளர்ச்சி அடைந்து கொண்டு வந்து காட்டுறேன் பாருங்க. நீங்க எல்லாரும் ஒன்றுபடுங்க. இந்த தடவை ஒரு பெரிய மாற்றத்தை கற்றுக் கொண்டு வருவார் பாருங்க. இதுல சுமார் 100 குடும்பம், 100 வாக்காளர்கள் இருக்கிறாங்களா? 100 வரி கட்டுறாங்க. ஒரு வரி 5000 ரூபாய் போட்டு மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. சிறப்பாக பண்டிகை நடந்து முடிஞ்சது. இப்ப என்ன நடக்குன்னா, சபை வந்து இரண்டா நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு கேட்டகிஸ்டை போட்டு எங்க நடத்துறாங்க?
ஒரு ஸ்கூல் பில்டிங்ல அந்த போட்டோ பாருங்க. அதுல மொத்தமே ஒரு 3 பேர், ஒரு ஆண், 4 பேர் இருக்காங்க. அதே போல புதிதாய் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம், இது கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு எடுத்த புகைப்படம். அதுல பாருங்க ஒரு 6-7 பேர் இருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப பாருங்க, ஒரே நேரத்தில் மணி அடித்து ஒரே ஊருக்குள்ள, ஒரு குட்டி ஊருக்குள்ள, ஊர்க்காரங்களாம் வெளியூர்ல பெரிய பெரிய தொழிலதிபராக இருக்கிறாங்க, அவங்க பண்டிகைக்கு எல்லாம் வருவாங்க. மற்ற ஊருக்குள்ள கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. இந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் ஒரு 10 பேர், 7 பேர், 8 பேர். இதுதான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆராதனை, காலை ஆராதனை இல்லை, இரவு ஆராதனை. இப்படி ஒரே இடத்துல 2 ஜெபம் பண்ண எப்படி? ஆண்டவர் ஒண்ணு தானே, ஒரே கர்த்தர், ஒரே ஆவியானவர், ஒரே தேவன், 3 பேரும் திரியேக தேவன். இதுல இந்த பக்கம் ஒரு ஜெபம், இந்த பக்கம் ஒரு ஜெபம், ஒரு ஊருக்குள்ள இருந்து கேட்கிறது கர்த்தர் ஒருவர் தான். இது கூட புரியவில்லையே. நீங்க இருமனமா இருந்தால் எப்படி உங்கள் ஜெபம் கேட்கப்படும்? பூமியிலே இருவர் ஒருமனப்பட்டு எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பரலோகத்திலிருந்து நான் பதிலளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்க, நீங்கள் ஒரு கிராமத்திற்குள் 2 குரூப்பாக ஜெபம் செய்து விண்ணுலகத்திற்கு எப்படி செல்லும் அந்த பிரார்த்தனை? ஒரு இவ்வளவு 75 லட்சம் ரூபாய்க்கு அருமையாய் ஆலயத்தை கட்டிவிட்டு ஒரு ஸ்கூல் கிளாஸ் ரூம்குள்ள வந்து ஜெபம் நடத்துறீங்களே, ஒரு முறை இருக்குதா? அதனால நான் என்ன சொல்றேங்க, திருச்சபை அந்த போற 3 பேரும் நீங்க இந்த புது சர்ச்சுக்கு வாங்கம்மா. ஒரு 3 பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்களா சேர்ல, நீங்க இந்த சர்ச்சுக்கு வாங்க. உங்களுக்கு யாரு நிர்வாகம் DSF உங்களுக்கு சாப்பாடு போடுதா சொல்லுங்க? அவங்க இன்னைக்கு இனி அவங்க தலைகீழ இருந்தாலும் வாழ்க்கையில அவங்க திருமணத்துல வர முடியாது, தலைவரா இது லே செக்ரட்டரியா வர முடியாது, விட மாட்டோம் நிச்சயமாக, கர்த்தர் விட மாட்டார். அதே போல SDK Rajan வர முடியாது. அதனால காலங்கள் மாறுகிறது. நீங்க எல்லாரும் ஒற்றுமையோடு ஒரே ஆலயத்தில் நீங்க ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 13ஆம் தேதி மார்ச் மாதம் அவர்கள் ஜோதிமணி ஐயா பார்த்து புகார் கொடுத்தாங்க, இதெல்லாம் நான் விசாரிக்க முடியாது, நான் எலெக்ஷன் காரியத்தை பார்க்கணும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே செல்லையா பிஷப்புக்கு கனிவோடு கேட்கிறேன், இப்படிப்பட்ட அவல நிலையை பார்த்துவிட்டு நீங்கள் தயவு செய்து சும்மா இருக்காதீங்க. கர்த்தர் கொடுத்த உங்க பதவியில நீங்க இந்த நிர்வாகத்தை நடத்துங்க. எப்படியாகலும் அந்த சர்ச்சை ஐயா நீங்க வந்து திரும்ப வேணாலும் ஒரு அதை பிரதிஷ்டை பண்ணி விட்டுருங்க, அந்த சர்ச்சுக்குள் நடக்கட்டும். இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீங்க ரொம்ப நல்லவங்க, உங்க வீடு பிஷப் அம்மாவை பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க 2 பேரும் நல்லவங்க. தயவு செய்து நீங்க அதை வந்து கிளியர் பண்ணி விட்டு மக்கள் வந்து திருச்சபைக்குள்ள ஆராதனை நடத்த சொல்லுங்க. கேட்டகிஸ்ட் கிளாஸ் ரூம்ல வச்சு நடத்துறாரு, ரொம்ப தவறு. நீங்க வந்து மறுபடியும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அதை பிரதிஷ்டை பண்ணி ஆல்டருக்குள்ள இருந்து ஒரு ஜெபத்தை நடத்தி முடிக்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து செல்லையா பிஷப் கவனத்துக்கு இந்த வீடியோ அனுப்புகிறேன். தயவு செய்து நீங்க செய்யுங்க. இது கர்த்தர் ரொம்ப வருத்தப்படுகிறார், திருச்சபை மக்கள் வருத்தப்படுறார். நீங்க வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. ஆகையினால இந்த DSF இந்த சபை செயல்படாமல் முடக்கப்பட்டிருக்கிறது. சும்மா இவங்களே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க நடவடிக்கை எடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.